Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி எண்ணெயில் பொரிக்காமல் நெய், சுகர், சோடாலாம் இல்லாமல் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம், அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் முக்கால் கப் அளவு வெல்லம் பொடிச்சு சேர்த்துருக்கிறேன். கூடவே முக்கால் கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். வெல்லம்லாம் நல்லா இது போல் கரைஞ்சி கொதிக்கணும். இது மாதிரி நல்லா கொதித்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது நீங்கள் கூட்டி குறைச்சி கூட சேர்த்துக்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட செய்யலாம். நம்ம சேர்த்துருந்த முந்திரி பருப்பு வறுபட்டு லைட்டாக இது போல் கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிக்கும். இது போல் வந்ததும் இது கூடவே ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஏத்தம்பழம் தான் எடுத்திருக்கிறேன். இந்த சைஸில் ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த வகையான வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாம். பச்சை பழம் சேர்த்துக்கலாம். சின்ன பழம் சேர்க்குறதா இருந்தால் நாலு பழம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து அந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கி எடுக்கணும். வாழைப்பழம் நல்லா வெந்து லைட்டாக சாஃப்டாகி வர ஆரம்பிக்கும். இது போல் நல்லா ரெடியாகி வந்ததும் இது கூடவே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் இங்கே அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கிறேன். அரைக்கப்புலேருந்து முக்கால் கப் வர கூட நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து ரொம்ப நேரம் நம்ம வதக்கி எடுக்கணும்னு வேண்டாம். நம்ம சேர்த்துருந்த அந்த தேங்காய் துருவல் நல்லா அந்த வாழைப்பழத்தோடு இது போல் சேர்ந்து வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதெல்லாமே நமக்கு இருக்கட்டும். அடுத்ததாக நான் ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கிறேன். இதில் நம்ம ஏற்கனவே வெள்ளை தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம வெள்ளை தண்ணியை மாவில் சேர்த்து நல்லா கலந்து எடுக்கணும். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து எடுக்கணும். எல்லா தண்ணியுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விஸ்க் இருந்ததுன்னா அதை வச்சு கலந்து எடுக்கும்போது நமக்கு ஸ்மூத்தாக கட்டி எதுவும் இல்லாமல் கலந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ எல்லா தண்ணியுமே சேர்த்து இது போல் நல்லா ஸ்மூத்தாக கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே நம்ம ஏற்கனவே வாழைப்பழம் தேங்காய்லாம் வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். முழுவதுமாக எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற அந்த வாழைப்பழம் தேங்காய் துருவெல்லாம் மாவோட இது போல் நல்லா கலந்து வரணும். இப்போ நமக்கு மாவு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே அரைக்கப்பளவு தண்ணி எடுத்துருக்கிறேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா மீதி இருக்கிற கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இங்கே சேர்த்துருக்கிற தண்ணி ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி தான்.
நமக்கு மாவு இது போல் ஒரு பதத்தில் தான் இருக்கணும். நம்ம சேனலில் இது போல் நிறைய ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் இருக்குது. லிங்க் எண்ட் ஸ்க்ரீன் ஐகார்டில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் ஃப்ரீ டைமில் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து கலந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வாசனைக்கு ஏலக்காய் பொடி சேர்க்குறதா இருந்தால் கூட இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நம்ம பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்கல. ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இது. நான் ஏற்கனவே ஒரு கேக் டீன் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு வாழலை போட்டுட்டு மேலே எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். வாழலை போடணும்னு அவசியம் இல்லை. கேக் டீனோ இல்லை நீங்கள் எந்த பாத்திரம் எடுத்துருக்கிறீங்களோ அதில் எண்ணெய் இல்லை நெய் மட்டும் அப்ளை பண்ணாலே போதும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை சேர்த்துக்கலாம். முழுவதுமாக எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மேலே ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் டின்னை வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த பாத்திரத்தை வைக்கணும். இப்போ இதை மூடி வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ நான் இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நல்லாவே வெந்து வந்திருக்கு. வெந்தால் பார்த்தாலே தெரியும் மேலே நல்லா ஷைனிங்காக இருக்கும். செக் பண்ணணுன்னா நீங்கள் கத்தி ஏதாவது இன்சர்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை வெளியே எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நான் இப்போ இந்த ஓரங்களை வந்து கத்தி வச்சு எடுத்து விட்டுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வேற ஒரு பிளேட்டில் வந்து டிமோல்ட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி கமத்திட்டாலே ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம அந்த வாழலையை வந்து எடுத்துடலாம். பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்னு. எப்போவுமே எண்ணெய் நெய்யில் பொரிச்ச பலகாரங்களை கொடுக்குறத விட இது மாதிரி ஆவியில் வேக வச்சு ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பீஸோடு நிறுத்த முடியாது, அந்த மாதிரி ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் இப்போ இதை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு சாஃப்டாக இருக்குதுன்னு. ஒன்று கட் பண்ணி உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.